என்னங்க, எனக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லாம இருக்கு. உங்ககிட்ட சொன்னா எங்க டென்ஷன் ஆவீங்களோன்னு தான் நான் சொல்லல. ஆனா தினம் தினம் வேலை செஞ்சு முடிச்சதும் உடம்பு ஒரே சோர்வா இருக்குங்க. உங்களால இன்னைக்கு கொஞ்சம் முடியும்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாங்க.
என்ன சுதா, அதை இப்ப சொல்ற? வா, உடனே கிளம்பி போவோம். இப்படி சொல்லி சுதா தயாராகிறதுக்கு அவளுடைய ரூமுக்கு போனான். அப்பதான் வேணுவோட தம்பி கிரி வீட்டுக்குள்ள வந்தான். கிரி, அண்ணிய கூட்டிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். குழந்தைய இன்னைக்கு நீ தான் ஸ்கூல்ல விடணும். இந்தா, இந்த பணத்தை வச்சுக்கோ. அண்ணி இன்னைக்கு எதுவும் சமைக்கல, மத்தியானம் சாப்பாடை காலேஜ் கேன்டீன்லயே சாப்பிட்டுடு. அப்படியே பாப்பாக்கும் ஏதாவது வாங்கி கொடு. சரிங்க அண்ணா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. பாப்பாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். அப்படியே வயலுக்கும் போய் தண்ணியும் பாய்ச்சிடுறேன். வயலுக்கெல்லாம் நீ எதுக்குடா போற? படிக்கிற வேலையை பாரு. உனக்கு எதுக்கு இந்த வேலைலாம்? நான் வந்து பாத்துக்கிறேன், நீ காலேஜுக்கு போ. அண்ணா, இதுல என்ன இருக்கு கஷ்டம்? என்னை எப்பவுமே வயல் பக்கமே வரவிடுறதில்ல, எதுக்கு? இங்க பாரு கிரி, உன் கையில புத்தகம் தான் இருக்கணும். அதை தவிர இந்த மாதிரிலாம் மண் ஆகக்கூடாது. அப்படிதான் அப்பா அம்மா இறந்து போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். உன்னை இப்படி விவசாய வேலை பார்த்து ஒரு கூலிக்காரனா ஆக்குறத விட ஒரு பெரிய படிப்பு படிச்சு நல்ல வேலைக்கு சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அண்ணா, ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது? சரி சரி, நான் போல, நீங்க பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. வேணுவும் சுதாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இங்க பாருங்க வேணு, உங்க மனைவிக்கு உடம்புல சத்தே இல்லாம போயிடுச்சு. அவங்க இனிமே எந்த வேலையும் பார்க்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு தான் எடுக்கணும். முடிஞ்சா வீட்டு வேலைய கூட பார்க்காம வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படியே ஆகட்டும் டாக்டர். இப்படி சொல்லி டாக்டர் கொடுத்த மருந்தை வாங்கிக்கிட்டு வேணுவும் சுதாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கிரி அவங்கள பார்த்து, அண்ணா, டாக்டர் என்ன சொன்னாரு? அண்ணிக்கு எதுவும் இல்லல்ல, அவங்க நல்லா தானே இருக்காங்க? ஆ, பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லடா கிரி. ஏதோ உடம்புல கொஞ்சம் சத்து குறைஞ்சிருக்கான். மருந்து சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடுமா. சரி, நீ போய் படி. சரிங்கண்ணா. இப்படி சொல்லி கிரி அங்கேருந்து கிளம்பி போயிட்டான்.
ஏங்க கிரிக்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க?
இப்ப அவன்கிட்ட டாக்டர் சொன்னதெல்லாத்தையும் சொன்னா காலேஜுக்கு கூட போகாம அவன் வீட்லயே இருந்து எல்லா வேலையும் செய்யறேன்னுவான். அவனுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டாம் சுஜாதா. அவன் நல்லா படிக்கணும், படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவன் எனக்கு தம்பி மட்டும் இல்ல, நான் போனா எனக்கு கொல்லி போடுற மூத்த புள்ள. இப்படி சொல்லி வேணு கண் கலங்கினான். இத பார்த்து சுதாவும் ரொம்ப வருத்தப்பட்டா.
என்னங்க?
சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்குறீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே உங்க தம்பி நல்லா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து முன்னுக்கு வருவான். சரியா? சமையல் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க.
இங்க பாரு சுதா, இனிமே நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எல்லாம் நானே பாத்துக்கறேன். நீ போய் உட்காரு.
ஐயோ, நீங்க வேற சும்மா இருங்க. டாக்டர்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாதுங்க.
நான் கேட்டுக்கிறேன் சுதா, நீ எனக்கு எதுவும் சொல்லாத. நீ போய் உட்காரு, நான் போய் சமையல் செய்யறேன். இப்படி சொல்லி சுதாவை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வேணு போய் எல்லாருக்கும் சமையல் செஞ்சான். இப்படி வேணு ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு வீட்டு வேலைகளையும் செஞ்சு எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வயல் வேலையும் பார்த்துட்டு இருந்தான். இப்படி கிரிய ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். ஒரு நாள் கிரி சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். அண்ணா, எனக்கு பட்டணத்துல பெரிய வேலை கிடைச்சிருக்குண்ணா, இப்படி கிரி சொன்னான். வேணு ரொம்ப சந்தோஷப்பட்டான். எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லிருக்கடா கிரி, இரு உன் வாயில சர்க்கரைய போடுறேன். இப்படி வேணு ரொம்ப சந்தோஷத்தோட கிரி வாயில சர்க்கரைய போட்டான்.
அப்புறம் என்ன, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கிரிக்கு கல்யாணம் பண்ணிட்டா நம்மளோட இன்னொரு கடமையும் முடிஞ்சிடுங்க.
ஆ ஆமா சுதா, இனி அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னன்னா அதுக்குள்ள எனக்கு எது கல்யாணம்? இப்பதான் எனக்கு வேலையே கிடைச்சிருக்கு. அதுல ஒரு வருஷம் வேலைய பார்த்து பட்ட கடனெல்லாம் தீக்கிறேனே. டேய், அத பத்திலாம் உனக்கு என்னடா, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். சரி, நீ முதல்ல போய் வேலையில சேரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வேணு கிரிக்கு கல்யாண சம்பந்தம் பார்க்க ஆரம்பிச்சான்.
வேணு தம்பி, உங்க தம்பி நல்லவர் தான், நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலைக்கும் போறாரு. ஆனா எங்க வீட்டு பொண்ண உங்க வீட்ல கட்டி கொடுத்தா ஒரு வேலைக்காரியா வேலை செஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா உங்க மனைவி எப்பவுமே படுக்கையில படுத்துட்டு இருப்பாங்க. என் பொண்ணு தலையில தானே எல்லா வேலையும் வந்து விழும். அதுக்கு தாங்க இந்த கல்யாணத்துல எங்களுக்கு இஷ்டம் இல்ல.
இப்படி சொல்லிட்டு வந்தவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. வேணு அவங்க கிட்ட எவ்வளவுதான் புரிய வச்சாலும் யாருமே கிரிக்கு பொண்ணு கொடுக்கறதாவே இல்ல. இப்படி வேணு கிரிக்கு எத்தனையோ சம்பந்தம் பார்த்து கூட ஒருத்தரும் கிரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்ல. வர சம்பந்தம் எல்லாம் கை நழுவி போறத நினைச்சு சுதாக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
என்னால தானுங்க பாவம் கிரிக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது.
அப்படிலாம் ஒன்னும் இல்ல சுதா, நீ இதெல்லாம் போட்டு மனச குழப்பிக்காத. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு, அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும். இப்படி சுதாக்கு தைரியம் சொன்னா வேணும். இப்படியே சில நாட்கள் போச்சு. மறுபடியும் கிரிக்கு ஒரு ஜமீன்தார் குடும்பத்திலேருந்து சம்பந்தம் வந்தது. ஐயா, உங்கள மாதிரி பெரிய குடும்பத்திலிருந்து பொண்ணை எங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கீங்கன்றத நினைச்சா எங்களால நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இங்க பாருங்க, இது என்னோட மனைவி சுதா, இவ என் பொண்ணு லாவண்யா, இவன் கிரி. இவனை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, உங்க விவரத்தை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். எங்களுக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. கிரிக்கு எங்க பொண்ணை கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா ஐயா, ஆனா என்ன சொல்லுங்க? ஆனா எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குங்க. எங்களுக்கு இருக்கிறதுன்னு ஒரே ஒரு பொண்ணு. அவளை நாங்க யாருக்கோ கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்புறதுல தயாரா இல்ல. எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவன் எங்க வீட்லயே இருக்கணுன்றது தான் எங்க கோரிக்கை. நீங்க இதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா கிரிக்கு எங்க பொண்ணை கொடுக்க சம்மதம். என்னது, என்ன வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க சொல்றீங்களா? ஆமாம் தம்பி. எனக்கு விருப்பம் இல்ல. என் அண்ணனையும் அண்ணியும் விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். டேய் கிரி, நீ இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. இங்க பாருங்க, கிரிய வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்புறது எங்களுக்கு சம்மதம். நல்லது, அப்புறம் என்ன, நல்ல முகூர்த்தமா பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம். கிரி எவ்வளவு சொல்லியும் அதை கேட்காம வேணு கிரிக்கு ஜமீன்தாரோட பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகியும் ஸ்வேதா கிரிய அவனோட அண்ணன் வீட்டுக்கு ஒரு முறை கூட அனுப்பவே இல்ல. ஸ்வேதா, கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை கூட அண்ணன் வீட்டுக்கு போகவே இல்ல. ஒரு நாள் சேர்ந்து போய் அங்கேயும் 2-3 நாள் சந்தோஷமா இருந்துட்டு வரலாமே. இப்படி ஸ்வேதாவை கேட்டான் கிரி. அதுக்கு ஸ்வேதா கோபமா,
என்னது, இப்ப உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணணும் சொல்லு? படுக்கையில படுத்துட்டு இருக்கிற உங்க அண்ணிக்கு நான் சேவை செய்யணுமா? நான் எங்கேயும் வர முடியாது.
கிரி எவ்வளவு கேட்டும் ஸ்வேதா கிரியோட பேச்ச கேட்கவே இல்ல. வேணு எத்தனை முறை கிரிக்கு கடிதம் அனுப்பினாலும் அதுக்கு பதில் ஒரு தடவை கூட வந்ததே இல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் கிரி நம்மள சுத்தமா மறந்துட்டான் போல இருக்கு.
சேச்சே, அந்த மாதிரிலாம் இருக்காது சுதா. அவன் ஏதோ வேலை விஷயத்துல ரொம்ப பிஸியா இருப்பான்.
இந்த வருஷம் மழையும் சரியா பெய்யல, விளைச்சலும் அதிகமா இல்ல, வீட்ல பணமும் இல்ல. லாவண்யா ஃபங்க்ஷனை ரொம்ப பெருசா பண்ணலான்னு இருந்தோம். ஆனா இப்ப கையில பணம் இல்லாம ஆயிடுச்சுங்க. நீங்க ஒன்னும் நினைக்கலன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. கிரி கிட்ட போய் லாவண்யா ஃபங்க்ஷனுக்காக கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிட்டு வாங்களேன்.
இப்படி சுதா சொன்னதும் முதல்ல வேணு அதுக்கு ஒத்துக்காம தம்பிக்கிட்டெல்லாம் பணம் கேட்க முடியாதுன்னு சொன்னான். ஆனா கடைசியில சுதாக்காக தம்பிக்கிட்ட போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. மறுநாள் வேணு கிரியோட வீட்டுக்கு போனான். அங்க கிரி இல்ல, ஸ்வேதா தான் இருந்தா. ஸ்வேதா கிரிய பார்த்து சலிப்பா முகத்தை வச்சுக்கிட்டு இப்படி கேட்டா.
என்னம்மா ஸ்வேதா, எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குற? கிரி இல்லையா?
கிரி வேலை விஷயமா வேற ஊருக்கு போயிருக்காரு. 10 நாள் கழிச்சு தான் வருவாரு.
ஓ அப்படியா, சரிம்மா, நான் இன்னொரு முறை வரேன். இப்படி வீட்டை விட்டு வெளியில போனதுமே மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை மூடினா ஸ்வேதா. வேணு இதனால வருத்தத்தோட போயிட்டு இருக்கிறப்போ தான் எதிர்க்க கிரி வந்தான். வேணுவை பார்த்து ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான். அண்ணா, எத்தனை நாள் ஆகுது நான் உங்களை பார்த்து. லாவண்யாக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறீங்களாமே, நீ சொல்லலைனாலும் எனக்கு தெரியும் அண்ணா. இதோ இந்த துணிங்க உங்களுக்கு, அண்ணிக்கு, லாவண்யாக்காக தான் வாங்கியிருக்கேன். இந்தாங்கண்ணா, இந்த காசை வச்சுக்கோங்க. இந்த விஷயம் ஸ்வேதாக்கு தெரிய வேணாம். நாளைக்கு நான் எதையாவது சொல்லி ஸ்வேதாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். இப்படி கிரி சொன்னான். அதுக்கு வேணு தான் மனசுல கிரிய பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அதுக்கப்புறமா கிரி வேணுவை பார்க்க வீட்டுக்கு வந்தான். சுதாவை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வைத்தியம் பார்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணான் கிரி. லாவண்யாவை பெரிய காலேஜ்ல தான் சொந்த பணத்தை வச்சு சேர்த்து விட்டான். இது இவங்க கதை, வீட்டோட மாப்பிள்ள. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. ஒரு ராத்திரி வேலை கட்டில்ல உட்கார்ந்துகிட்டு சோகமா அழுதுகிட்டு இருந்த அம்மா சுஷீலா கிட்ட மகன் கோவிந்தன் வந்தான். அம்மா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், நான் வேலைக்கு கிளம்புறப்போ என்ன சிரிச்சுக்கிட்டே அனுப்புன்னு.
அப்படிதான் அனுப்பிட்டு இருந்தேன்பா. நீ வயலுக்கு தண்ணி பாய்ச்ச போகும்போது, அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு காவலா போகும்போது அப்பெல்லாம் சிரிச்சுக்கிட்டு தான் அனுப்பிட்டு இருந்தேன். ஆனா இந்த ராத்திரி வேளையில நீ போறது திருடுறதுக்கு எப்படிப்பா சிரிச்சுக்கிட்டு அனுப்ப சொல்ற?
அம்மா, நான் இப்படி ஒரு திருடனா ஆவறதுக்கு என்ன காரணம், என்ன சூழ்நிலைன்றது உனக்கு தெரியும். இப்படி சொல்லி அந்த வீட்ல செவுத்துல மாட்டியிருந்த தன்னோட அப்பா படத்துக்கிட்ட போய் கண் கலங்கி நின்னான் கோவிந்த். சுஷீலா அம்மாவும் தான் மகன் சொல்றதுல நியாயம் இருக்குன்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் மகன்கிட்ட நடந்து வந்தாங்க. அம்மா, இப்படியே பேசிட்டு இருந்தோன்னா இன்னைக்கு நான் பண்ணணும்னு நினைச்ச வேலைய பண்ண முடியாம போயிடும். நீ என்ன சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா வழி அனுப்பு. போன வேலைய நல்லபடியா முடிச்சுக்கிட்டு வெற்றியோட திரும்பி வருவேன்.
சரிப்பா, ஆனா இந்த திருட்டுத்தனத்தை பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு என்ன நீ பாத்துக்கிட்டு இருக்க, அதனால.
அம்மா, இப்ப நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இப்ப நான் கிளம்புறேன். இப்படி சொல்லி கோவிந்த் வீட்லேருந்து கிளம்பி பக்கத்து ஊருக்கு போனான். சுஷீலா அம்மாக்கு தூக்கமே வரல. திருட்டு வேலை பார்க்கறதுக்கு போன தான் மகன் நல்லபடியா திரும்பி வரணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஊர்க்காரங்கெல்லாம் கம்பெடுத்துக்கிட்டு துரத்திட்டு வர்றப்போ கோவிந்தன் ஒரு மூட்டைய மறைச்சி கொண்டு வந்து அங்க இருந்த கோவில்ல ஒளிஞ்சுக்கிட்டான். துரத்திட்டு வந்த ஊர்க்காரங்களும் கோவில்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த திருடனை அந்த கடவுள் கண்டிப்பா தண்டிப்பாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அங்க கோவில்ல கோவிந்தன் ஒரு முனிவர் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தான். எந்த ஒரு சத்தமும் இல்லாம அங்கேருந்து கிளம்பணும்னு கோவிந்தன் நினைக்கிறப்போ அவனோட கையில இருந்த பை கீழே விழுந்து அதுலேருந்து சத்தம் வந்தது. முனிவர் கண் திறந்து பார்த்தாரு. அங்க கோவிந்தன் நின்னுட்டு இருந்தான். கடவுள்கிட்ட சரண இனி கஷ்டம் கிடையாது. தன்னை முழுசா கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறவன மத்த சுகம் பந்தங்கள்லேருந்து தனிமைப்படுத்திடும். இப்படி முனிவர் ஒன்னும் புரியாம கோவிந்தன் அவர்கிட்ட வந்தான். ஐயா, நீங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னு புரியலங்கய்யா. கடவுளுக்கு பாவம் செஞ்சவங்க புண்ணியம் செஞ்சவங்கன்னு வித்தியாசம் தெரியாதுப்பா. அவங்கிட்ட யாரு முழுசா வந்து சரணடைறாங்களோ அவங்களுக்கு அவன் அருள் புரிவான்றது தான்பா இதோட அர்த்தம். ஐயா, கடவுளுக்கு பாவம் செஞ்சவங்க புண்ணியம் செஞ்சவங்கன்ற வித்தியாசம் இல்லை நீங்களே. யாரு சரணாகதி ஆனாலும் அவங்கள அவர் அருள் புரிவாருன்னு சொல்றீங்க, உண்மையாவா? முழு உண்மைப்பா. ஆனா அவனோட அருள் கிடைக்கணும்னா மனசுல இருக்கிற எல்லா தீய குணங்களையும் ஒழிக்கணும். இப்படி சொன்னதுமே கோவிந்தன் கேவலமா சிரிச்சான். ஐயா, என் பேரு கோவிந்த். நான் ஒரு பெரிய திருடன். ராத்திரியெல்லாம் பணத்தை கொள்ள அடிப்பேன். பகல்ல எல்லாரோடையும் போய் சூதாடுவேன். எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமா வாழ்வேன். தேவையில்லாம பொய்யெல்லாம் பேசுவேன். நீங்க சொல்றத பார்த்தா என்ன மாதிரி துஷ்டனை அந்த கடவுள் மன்னிக்கவே மாட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தப்பா யோசிக்க வேண்டாம்ப்பா, கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய தீய பழக்கங்கள்லேருந்து ஏதாவது ஒரு பழக்கத்தை கடவுளுக்காக விட்டுடுவியா நீ? இப்படி அந்த முனிவர் கேட்டதுமே கோவிந்தன் கொஞ்சம் யோசிச்சு, எல்லாத்தையும் விடணுன்ற அவசியம் எனக்கு இல்லை சாமி. நான் வேணா பொய் பேசுறத விட்டுடுறேன். பார்க்க போனா பொய் சொல்றதால எனக்கு எந்த ஒரு உண்மை சொல்றதால எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. அதனால பொய் சொல்ற பழக்கத்தை விட்டுடுறேன் சுவாமி. இப்படி சொன்னதுமே மகரிஷி சந்தோஷமா சிரிச்சாரு. அது போதும்பா, கடவுள் உன்னை நல்லபடியா பார்த்துப்பாரு. இன்னையிலிருந்து நீ என்னைக்குமே சத்தியத்தை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது. சரி சாமி, கடவுள் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன். இன்னையிலேருந்து எப்பவுமே நான் உண்மையை தான் பேசுவேன். இப்படி அந்த முனிவர்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு அங்கேருந்து கோவிந்த் கிளம்பிட்டான். முனிவர் மறுபடியும் தியானத்துல உட்கார்ந்தாரு.
வீட்ல மகனுக்காக காத்துட்டு இருந்த சுஷீலா அம்மா தன்னோட மகன் பத்திரமா திருப்பி வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கோவிந்தன் ஜமீன்தார் வீட்டை கொள்ளையடிக்க நினைச்சான். அவரோட வீட்டு அலமாரி முழுக்க தங்க நாணயங்கள், ஆபரங்கள், நகைகள் எக்கச்சக்கமா இருந்தது. எவ்வளோ இருந்ததுன்னு கணக்கே இல்லை. இவ்வளவுத்தையும் எடுத்துட்டு போறது கஷ்டம். காவல்காரங்க கிட்ட கண்டிப்பா மாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துரும். இப்படி நினைச்சு கோவிந்தன் கொஞ்சம் நகைகளை மட்டும் எடுத்து அதை மூட்டை கட்டி கொண்டு வந்தான். அதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறப்போ அந்த அறையில ஓரமா ஒரு மேஜை மேல தங்கத்தால செஞ்ச ஒரு பெட்டியை பார்த்தான். அதை திறந்து பார்த்தா அதுல பல பலன்னு மின்னிட்டு இருந்த 4 வைர கற்கள் இருந்தது. அதுல இருந்து கூட 2 எடுத்து தன்னோட ஜோபில போட்டுக்கிட்டான். சத்தம் எதுவும் வராதபடி வெளியில கிளம்பினான் கோவிந்த். அப்போ கோவிந்தன் எதிர்க்க இன்னொரு திருடனை பார்த்தான். அவன் பேரு ஜெகபதி. பார்த்தா சின்ன சின்ன திருட்டு வேலையில ஈடுபடுறவன் மாதிரி இருக்கான். இப்படி நினைச்சு போயிட்டு இருந்தப்போ அந்த திருடன் கோவிந்தனை நிறுத்தினான். யார் நீ? இங்க எதுக்கு வந்த? இந்த நேரத்துல என்ன பண்ற? இப்படி கத்தி கேட்டான். கோவிந்த் அதுக்கு பயப்படவே இல்லை. நீ யாரு? என்ன நிறுத்துறதுக்கு? இப்படி கேட்டான். உன்ன மாதிரியே நானும் ஒரு திருடன் தான். பார்த்தா தெரியல? மரியாதையா நீ திருடினதுல பாதி எனக்கு கொடு, இல்லனா இப்பவே சத்தம் போட்டு காவல்காரங்களை கூப்பிடுவேன். இப்படி ஜெகபதி பயமுறுத்தினான். சரி சரி, இதுல உனக்கு பாதி தரேன், சரியா? இப்ப கத்தாத, காவலாளிக இந்நேரத்துக்கு இங்க வந்துட்டு இருப்பாங்க, சத்தம் போடாம வெளியில போயிடுவோம். இப்படி கோவிந்தன் ஜெகபதி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனான். 2 திருடன்களும் ஜமீன்தார் வீட்டிலேருந்து கடகடன் வெளியில வந்து கோவிந்தன் வீட்டுக்கு வந்தாங்க. சொன்ன மாதிரியே கோவிந்தன் தான் திருடிட்டு வந்த பணத்தையும் நகையையும் ரெண்டா பிரிச்சான். உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ, மத்தது என்னுடையது. எடுத்துக்கிட்டக்கப்புறம் திரும்பி பார்க்காம போயிடணும். அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படி திட்டவட்டமா சொல்லிட்டான் கோவிந்தன். ஜெகபதி அதுலேருந்து ஒரு பைய எடுத்துக்கிட்டு அங்கேருந்து சந்தோஷமா கிளம்ப பார்த்தான். கோவிந்தன் அவனை நிறுத்தி, இந்த பணம் நகை மட்டும் இல்லாம இங்க பாரு, நான் இந்த 2 வைர கல்லையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு. கணக்கு சரியாச்சு, இப்ப நீ கிளம்பு. இப்படி வைரத்தையும் அவன்கிட்ட காட்டி ஒரு வைரத்தை அவன்கிட்ட கொடுத்தான். மறுநாள் காலையில காவலாளிங்க கோவிந்தன் வீட்டுக்கு வந்து அவனை கைது செஞ்சாங்க. சுஷீலா எவ்வளவோ கெஞ்சியும் அதை கேட்காம திருடிட்டு போனதோட சேர்த்து ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க. ஊரே அதை பார்த்துட்டு நின்னுது. நீயா கோவிந்தன்? எங்க கஜானாவை கொள்ளையடிக்க வந்த திருடன் நீதானா? நான் தான் கோவிந்தன். கஜானாவை திருட வந்தவனும் நான் தான்.
இவன் எடுத்துட்டு போனது மொத்தம் கிடைச்சுதா தர்மா? இப்படி தாங்கிட்ட நம்பிக்கையா வேலை பார்த்துட்டு வந்த தர்மாவை ஜமீன்தார் கேட்டாரு. இன்னும் நிறைய இருக்கணுங்க ஐயா. அப்படியா? மத்ததெல்லாம் என்னடா பண்ண? அது உங்களுக்கு கிடைக்காது. மொத்தத்துக்கும் தண்டனை எனக்கே கொடுங்க. எதுக்கு கிடைக்காது? உன்ன மாதிரி இன்னொரு திருடன் கிட்ட கொடுத்துட்டியா? அதானே, அவனையும் பிடிக்கிறேன். யார் அவன், எங்க இருக்கான்? ஒருத்தன்தான், ஆனா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. திருடினதை நாங்க 2 பேர் சமமா பிரிச்சுக்கிட்டோம். இப்படி கோவிந்த சொன்னதுமே அங்க இருந்தவங்கெல்லாம் சிரிச்சாங்க. உன் கூட திருட வந்தவன் யாருன்னு தெரியாதா? டேய், மரியாதையா உண்மைய சொல்லு. எனக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இங்க பாருங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். பொய் சொல்லல, உண்மையாவே அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. இப்படி சொன்னதுமே ஜமீன்தார் இலக்காரமா, திருடன் ஆனா பொய் சொல்ல மாட்டானா, வந்துட்டார் பெரிய ஹரிச்சந்திரன் இப்படி சொன்னாரு. அதுக்கு கோவப்பட்டு, ஐயா இவனை என்கிட்ட ஒப்படைங்க, உண்மையை வர வைக்கிறேன். அவசியம் இல்லை, நீ போய் என் அறையில ஒரு மூட்டை இருக்கும், அதை எடுத்துட்டு வா. இப்படி சொன்னதுமே தர்மா அங்க போய் பார்த்தான். அங்க ஒரு மூட்டை இருந்தது. அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். இதுதானே உன் கூட்டாளி கிட்ட நீ பகிர்ந்துகிட்டது? இதையும் எடுத்து கணக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. அப்போ கோவிந்தா அதை ஆச்சரியமா பார்த்து, ஐயா இது இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது இப்படி கேட்டான். தர்மா அதுல கணக்கு பார்த்து, ஐயா இன்னும் 3 வைரம் இருக்கணுங்க ஐயா இப்படி சொன்னான். நீ துரோகி, நல்லா பொய் பேசுறவன். 3 வைரக்கல்லு எங்க? இல்லைங்க ஐயா, நான் கொண்டு போனது 2 வைரத்தை தான். நான் பொய் சொல்ல மாட்டேங்க ஐயா. 2 வைரத்தையும் அந்த பெட்டிலேயே வச்சுட்டு போயிட்டேன். ஐயா இவனை என்கிட்ட ஒப்படைங்க, எல்லா உண்மையும் வரவழைக்கிறேன் இப்படி தர்மா சொல்லிட்டு இருந்தான். அவசியம் இல்ல, இந்தா இன்னொரு வைரம். இப்போ நீங்க திருடின 2 வைரத்தையும் உடனே என்கிட்ட கொடுத்துருங்க. இப்படி தன்னோட பாக்கெட்லேருந்து ஒரு வைரத்தை எடுத்து ஜமீன்தார் தர்மா கிட்ட சொன்னாரு. தர்மாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. தலை குனிஞ்சபடி நின்னான். காவலாளிக தர்மாவை சோதனை பண்ணி பார்த்தா மத்த 2 வைரமும் கிடைச்சுது. கூட இருந்து குழி பறிக்கிறவன் இந்த தர்மா. இந்த மாதிரி ஆளுங்களை சும்மா விடக்கூடாது. இவனுக்கு 1000 செவுக்கடி தண்டனையா கொடுக்கறேன். இப்படி சொன்னதுமே தர்மா அதிர்ச்சி ஆனான். இந்த கோவிந்தன் திருடனா இருந்தாலும் உண்மை பேசுறவன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கோவில்ல இருந்த முனிவரோட பேச்சை கேட்டு இவன் மனசு மாறி இருக்கான். மத்த எந்த தப்பு செஞ்சாலும் சரி, பொய் மட்டும் பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். அந்த நேரம் நான் மாறு வேஷத்துல அங்கதான் இருந்தேன். தூரமா இவனை கவனிச்சுட்டு தான் இருந்தேன். இப்படி சொல்றத கேட்டு கோவிந்தன் சந்தோஷப்பட்டான். இவன் கண்டிப்பா பொய் பேச மாட்டான்னு நம்பினேன். அதை சோதிச்சு பார்க்கதான் நம்ம கஜானாவை இவன் கொள்ளடிக்க வந்தப்போ அந்த வழியா நானும் வந்தேன்.
அவன் திருடிட்டு வெளியில வர்றப்போ அவன் எதிர்க்க திருடனா வந்தேன். அவனை பயமுறுத்தி அவன் வீட்டுக்கு போய் திருடினதுல பாதி வாங்கினது எல்லாம் நான் தான். அந்த சமயத்திலையும் அவன் கொடுத்த வாக்குக்கு கட்டுப்பட்டு பிரிச்சு கொடுத்தான். அவன் திருடினது 2 வைரம்தான்றது எனக்கு அப்பவே தெரியும். நீங்க உண்மையாவே உத்தமருங்க ஐயா, இப்படி கோவிந்தன் சொன்னான். இப்ப கொஞ்ச நாளாவே நம்ம கஜானால நகைகள் குறையுது. தர்மாவோட நேர்மை குறைஞ்சிருச்சுன்னு தெரியுது. கோவிந்தனை சாக்கா வச்சு விலை உயர்ந்த 2 வைரத்தை திருடி வசமா மாட்டிக்கிட்டான் நம்ம வீட்டு திருடன். இப்படி சொன்னதுமே தர்மா தலை குனிஞ்சு நின்னான். இப்ப இந்த கோவிந்தனுக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டிய நிலைமை. இப்படி ஜமீன்தார் சொன்னதுமே கோவிந்தனுக்கு ஒன்னும் புரியல. உண்மையையே பேசுற இந்த கோவிந்தனை நம்ம கஜானாவோட முக்கிய காவலாளியா நியமிக்கிறேன். அவனுக்கு இந்த தண்டனை இன்னையிலேருந்தே ஆரம்பிக்குது. இப்படி சொன்னதுமே ஊர்க்காரங்கள்லாம் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு தீய பழக்கத்தை விட்டதுக்கே அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காருன்னா, மத்த எல்லா தீய பழக்கங்களையும் விட்டுட்டு அந்த கடவுளுக்கே சரணமடைஞ்சா எனக்கு எவ்வளோ பெரிய அருள் புரிவாரோ, இப்படி கோவிந்தன் நினைச்சான். சந்தோஷத்தோட கண் கலங்கிக்கிட்டே கையெடுத்து கும்பிட்டான் கோவிந்தன். அந்த நொடியில அவனுக்குள்ள தோன்றின நல்ல எண்ணம் அவனை உத்தமனாவும் நேர்மையானவனாவும் மாத்துச்சு. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.